ஸ்கூலுக்கு போகும்போது பசங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி அவுல் யூஸ் பண்ணி நீங்கள் சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு உருண்டை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம வந்து சர்க்கரை யூஸ் பண்ணாமல் நம்ம வெல்லம் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இது வந்து எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா அவல் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு வந்து அவல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நாளைக்கு நம்ம பண்ணி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இரநூறு கிராம் அளவு. நீங்கள் நிறையா பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அவலை பொறுத்த வரைக்கும் மட்டை அவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும். நார்மலாக அவலுக்கு வறுக்கிறதுக்கும் நம்ம மட்டை அவல் வறுக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து நல்லா பொரி வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேலு ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஏலக்காவை சேர்த்துட்டு நல்லா வந்து அவளையும் சேர்த்து நல்லா வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு வந்திருக்கும். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல நார்மலாக ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே பாத்திரத்தில் நீங்கள் வந்து வேர்க்கடலை வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலையே நீங்கள் எடுத்துக்கிட்டாலே நல்லாயிருக்கும். வறுத்த வேர்க்கடலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் கொஞ்சம் வறுபட்டாலே போதும். கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வேர்க்கடலையை வறுத்துட்டு இதையும் நம்ம அவுள் ஆற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தனியாக பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா தனித்தனியாக நம்ம அரைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு அதே பாத்திரத்தில் வந்து நெய் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் நல்லா உருகுனதுக்கு அப்புறமேலு தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை முடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவல் இது. இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா அதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நார்மலாகவே தேங்காய் சேர்த்து ஏதாவது நம்ம ஸ்வீட்டோ இல்லை இந்த மாதிரி சத்துருண்டையோ செய்யும்போது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி வதக்கி செய்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா கிரேட்டட் கோகோனட் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும், அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட்டு சேம் அதே பாத்திரத்தில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் நல்லா உருகுனதுக்கு அப்புறமேலு முந்திரி வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து முந்திரி ஆட் சேர்த்துட்டு அதை வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த உருண்டை ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். நம்ம ஆல்ரெடி நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துருக்கோம். முந்திரி வந்து சேர்க்கும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம அவலை வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அவளையும் வேர்க்கடலையும் நம்ம தனித்தனியாக தான் அரைக்கணும். ஏன்னா வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பக்கம் இருக்குது. அவலை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்துக்கு நான் கொஞ்சம் நல்லா நர நரன்னு வர மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பவுடராக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் நல்லா வந்து மென்று சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் முழுசாகவும் இருக்கும், கொஞ்சம் பாதியாகவும் உடஞ்சிருக்கும், கொஞ்சம் நல்லா வந்து கிரைண்டாக இருக்கும். அந்த மாதிரி லெவலுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு சேம் அதே பாத்திரத்தில் வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் அளவு வந்து இரநூறு கிராம் அளவு. அவல் வந்து எந்த பாத்திரத்தில் எடுத்தீங்களோ அந்த அளவு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் வந்து தண்ணி வந்து அளவு வந்து எடுத்துகிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஹீட்டானா நல்லா உருகிடும். இதை வந்து நல்லா கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பாக வரணும். அந்த மாதிரி லெவலுக்கு வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு இருந்தாலே போதும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவல் வந்து அரைச்சி வச்சிருந்தாலும் அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிளறிட்டே இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. வெல்லமும் அவலும் நல்லா வந்து நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து நீங்கள் தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நெய்யில் வறுத்து அதை வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதையும் நம்ம அவல் வந்து கிளறணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த லெவலுக்கே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதை பண்ணுற போது பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சே பண்ணுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா வேக ஆரம்பிக்கும். நமக்கு அவலும் வந்து தேங்காய் துருவலும் நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லாஸ்ட் ஸ்டேஜில் நம்ம நெய் விட்டு பண்ணுறதுனால அந்த உருண்டை வந்து கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நெய் விட்டு நல்லா கிளறினதுக்கு அப்புறமேல் நம்ம வேர்க்கடலை ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையும் நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த மிதமான சூட்டில் இருக்கும்போதே நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆகிடும் நல்லா. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் கிளறினாலே போதும். நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவத்துக்கு நமக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ரொம்ப நேரம் ஆற வைக்காதீங்க. கொஞ்சம் நல்லா தொடும்போது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த ஸ்டே அந்த மாதிரி இருக்க மாதிரி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேலு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த உருண்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம தேங்காய் சேர்த்து பண்ணியிருந்தாலும் சரி, இதை வந்து நம்ம நெய்யில் போட்டு நம்ம வறுத்து பண்ணதுனால இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நீங்கள் வெளில வச்சு ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த உருண்டையை ஒன்றே ஒன்று வச்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.